அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்று நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாசி மகத்துடன் கூடிய மாசி மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் அக்னிமலையாக அமர்ந்து ஆன்மீக அன்பர்களுக்கு அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கும் உலகாலும் பரம்பொருளாகிய ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்து சிறப்பான பலனை பெற உகந்த நேரம் என்ன என்பது பற்றியதாகும். இப்பதிவினை கேட்டு அதன்படி மாசி மாத மகம் பௌர்ணமியில் கிரிவலம் செய்து ஸ்ரீ அண்ணாமலையாரின் அருளை பெறவும், மேலும் இப்பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் கிளிக் செய்து ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்ய உகந்த நேரம் என்ன என்பது பற்றி அறிவோம், அறிந்து தெளிவோம். தெளிந்து கிரிவலம் சென்று ஸ்ரீ அண்ணாமலையாரின் அருளை பெற்று பிறவி பிணி அறுத்து நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். ஓம் நம சிவாய. ஓம் அருணாச்சலேஸ்வராய நம. அண்ணாமலைக்கு அரோகரா. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்த தலம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருத்தலம். பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அக்னி தலமாக விளங்குகிறது. இங்கு சிவனே மலையாக காட்சி தருவதாக நம்பப்படுவதால் இத்தலத்தில் பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை தரும். அண்ணாமலையார் கோயில் பின்புறம் உள்ள மலை 2268 அடி உயரம் கொண்டதாகும். 14 கிலோமீட்டர் சுற்றுப்பாதையை கொண்ட திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வந்து பக்தர்கள் வழிபடுவது வழக்கம். இந்த நாட்களில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுவார்கள். திருவண்ணாமலையில் வருடத்தின் 365 நாட்களும் கிரிவலம் வருவதால் சிவன் மோட்ச நிலையை பக்தர்களுக்கு அருள்வார் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பாதையில் அஷ்டலிங்கம் எனப்படும் 8 லிங்கங்கள் அமைந்துள்ளன. இந்த அஷ்டலிங்கங்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என்ற பெயர்களை கொண்டுள்ளது. இந்த 8 லிங்கங்களையும் பக்தர்கள் கிரிவலம் வரும் பாதையில் தரிசனம் செய்தால் துன்பங்கள் நீங்கி சுகவாழ்வு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த 8 லிங்கம் உட்பட கிரிவலம் வரும் பாதையில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் 99 கோவில்கள் உள்ளன.
பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவோர் பௌர்ணமி திதி தொடங்கி முடியும் நேரத்திற்குள் கிரிவலம் வருவது மிகவும் சிறந்தது. பக்தர்கள் கிரிவலம் செய்யும் பொழுது யாரிடமும் பேசாமல் சிவநாமத்தை மட்டும் உச்சரித்து கிரிவலம் வந்தால் அனைத்து பலன்களையும் பெறலாம். திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் இந்திர பதவி மற்றும் சிவலோக பதவி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கடன் மற்றும் வறுமை நீங்கும். புதன்கிழமை கிரிவலம் வந்தால் ஆய கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமை நாம் கிரிவலம் வந்தால் ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்று கிரிவலம் வந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமை கிரிவலம் வந்தால் பிறவி பிணி அகலும். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் சிவலோக பதவியும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும்.
திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை வழிபடுகின்றனர். ஒவ்வொரு மாதமும் ஆன்மீக அன்பர்களாகிய பக்தர்களின் வசதிக்காக கிரிவலம் செல்ல உகந்த நாள், நேரம் ஆகியவற்றை Tamil YouTube சேனல் சார்பாக அளித்து வருகிறோம். அதன்படி மாசி மகத்துடன் கூடிய மாசி மாத பௌர்ணமியில் அண்ணாமலையாரை கிரிவலம் செய்ய உகந்த நேரம் என்ன என்று பார்த்தால், வரும் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:22 மணிக்கு தொடங்கி 24ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:18 மணிக்கு பௌர்ணமி நிறைவடைகிறது. எனவே பக்தர்களாகிய நீங்கள் 23ஆம் தேதி இரவு முழு நில ஒளியில் கிரிவலம் செல்வது மிக சிறந்த பலனை அள்ளி கொடுக்கும் அண்ணாமலையாரின் அருள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் மாசி மகத்துடன் சேர்ந்து வரும் மாசி மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் உள்ள ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்ய உகந்த நேரம் என்ன என்ற பதிவை உங்களுக்காக அளித்ததில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த தகவலின்படி நீங்கள் கிரிவலம் செய்து அண்ணாமலையாரின் அருளை பெற்று நலம் பலம் பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. அண்ணாமலைக்கு அரோகரா. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube சேனல்.